Good morning friends, வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஜோதிடத்தில் பஞ்சபக்ஷி சாஸ்திரம்னு பார்ப்போம். பஞ்சபக்ஷி அப்படின்னா பக்ஷின்னா பறவை, பஞ்சம்னா 5, சாஸ்திரம் உங்களுக்கு தெரியும். இது ஒரு அற்புதமான சாஸ்திரம். அந்த காலத்தில் அரசர்கள் மட்டுமே பயன்படுத்தியது. அதற்கப்புறம் தான் பட்சி தெரிந்தவனை பகைத்து கொள்ளாதே அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சபக்ஷி யாருக்கு தெரிஞ்சிருக்காங்களோ அவங்கள்ட்ட பகை வச்சுக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு பக்குவமான ஒரு விஷயம். இதனுடைய மந்திரம் பார்த்தீங்கன்னா 56556. இது என்னங்க மந்திரம் அப்படின்னா 27 நட்சத்திரங்கள் இருக்குங்க. நீங்கள் எல்லாருமே உங்கள் ராசியில், உங்கள் ஜோதிடத்தை, உங்கள் அஸ்ட்ராலஜியில், உங்கள் ஹாரோஸ்கோப்பில் சந்திரன் எது நிற்குதோ, எந்த நட்சத்திரம் நிற்குதோ அதுதான் உங்களுடைய நட்சத்திரம். அப்போ 56556னா மொத்த நட்சத்திரம் வந்து 27. அதில் முதல் 5 நட்சத்திரம், அடுத்த 6 நட்சத்திரம் 11, அடுத்த 5 நட்சத்திரம் 16, அடுத்த 5 நட்சத்திரம் 21, அடுத்த 6 நட்சத்திரம் 27 நட்சத்திரம் ஆச்சு. நீங்கள் பிறந்த நட்சத்திரம் நட்சத்திர வரிசையில் எது வருதுன்னு பாருங்கள். 56556 ஞாபகம் வச்சுக்கோங்க. பார்த்துட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? முதல் 5 நட்சத்திரம் வளர்பிறை தேய்பிறைங்கிற கணக்கெல்லாம் இருக்குது, அதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் வளர்பிறையில் பிறந்தீங்களா தேய்பிறையில் பிறந்தீங்களா அந்த கணக்கீடே வேண்டாம், விட்டுருங்க. சிம்பிளாக சொல்லிட்டுக்கிறேன். அப்போ வல்லூர், ஆந்தை, காகம், கோழி, மயில், இது 5 தான் 5 பறவைகள். நீங்கள் முதல் 5 நட்சத்திரம், உதாரணமாக அஸ்வினியில் பிறந்திருந்தா உங்களுடைய பறவை வல்லூர், முடிஞ்சுங்களா? அப்புறம் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம், திருவாதிரையில் பிறந்திருந்தீங்க வைங்க, அப்போ வந்து வல்லூர் ஆந்தை உங்கள் நட்சத்திரம், உங்களுடைய பறவை ஆந்தை. இதை மட்டும் நீங்கள் கணக்கில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி 27 நட்சத்திரம் 56556 முடிஞ்சுங்களா? அடுத்து ஒரு நாளை வந்து பிரிக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்கன்னா 2 மணி நேரம் 24 நிமிஷம் சூரிய உதயத்திலிருந்து கணக்கு. சூரிய உதயத்திலிருந்து தான் கணக்கு. இன்றைக்கி 6:13 வைங்க, 6:13லேருந்து தான் நீங்கள் கணக்கு பண்ணணும். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் 6 மணி நம்ம ஒரு ரவுண்டாக வச்சுக்கலாம், அப்போ தான் கேல்குலேஷனுக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி காலையில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 6 மணின்னா 6 to 8:24, 8:24 to 10:48, 10:48 to 1:12, 1:12 to 3:36, 3:36 to 6 மணி. பகல் 5 ஜாமம். இதுக்கு பேர் ஜாமம்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி ஈவினிங் 6 மணிலேருந்து 8:24 PM, 10:48 PM, 1:12 PM, 3:36 PM, 6 AM, சரிங்களா? இதுதான் வந்து 5 ஜாமமாக பிரிச்சிருக்காங்க. நான் உங்களுக்கு ரவுண்ட் ஆஃப் பண்ணுறதுக்காக, நம்ம ஹோட்டலில் சாப்பிடும்போது மற்ற இடத்துல ரவுண்ட் ஆஃப் பண்ணுறாங்களா, 50 பைசாக்கு மேலே இருந்தால் ரவுண்ட் ஆஃப் பண்ணிடுறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கணக்கீடுக்காக 6 மணி. இன்றைக்கி சூரியன் உதயம் வந்து 6:13னா 6:13லேருந்து 2 மணி நேரம் 24 நிமிஷத்தை நீங்கள் ஒர்க்கிங்ஸ் போட்டுக்கோங்க. 8:24 அப்போ 8:37, சரிங்களா?
மலேசியாவில் பிறந்திருந்தால் மலேசியாவினுடைய சூரிய உதய கணக்குப்படி இந்த வந்து ஜாமத்தை வந்து கணக்கு போடும். சரிங்களா? ஒவ்வொன்றா சொல்லிட்டு வந்துட்டேன் உங்களுக்கு. 5 6 5 5 6. அடுத்து வல்லூர், ஆந்தை, காகம், கோழி, மயில் சொல்லிட்டேன். பகலில் 5 ஜாமம் சொல்லிட்டேன், இரவில் 10 ஜாமம் சொல்லிட்டேன். இந்த ஒவ்வொரு பறவையும் 5 ஆக்டிவிட்டி பண்ணும். அரசு, ஊன், நடை, துயில், சாவு. அரசு அப்படின்னா 100% ஆக்டிவிட்டி. அந்த நேரத்தில் எந்த காரியம் செஞ்சாலும் 100% சக்ஸஸ். அரசு. ஊன் சாப்பிடக்கூடிய நேரம், அதான் ஊன். நடை பயிலக்கூடிய, சாப்பிட்டு அப்படியே உண்ட மயக்கம் தொண்டருக்கும் உண்டுல்ல, நடை பயிலும் நேரம். துயில் நேரம், நீங்கள் தூங்கும்போது போய் ஒரு கேள்வி கேட்டால் பதில் சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்கல்ல. அந்த மாதிரி தூங்குற நேரம். சாவு, டோட்டலி டெட்டு. இந்த அரசு நேரத்தில் செஞ்சீங்கன்னா 100% சக்ஸஸ். அரசு ஊன் சாப்பிட்ற நேரத்தில் செஞ்சீங்கன்னா 75% சக்ஸஸ். நடை பயிலும் நேரத்தில் ஒரு காரியத்தை செஞ்சீங்கன்னா 50% சக்ஸஸ். தூங்குற நேரத்தில், துயில் நேரத்தில் செஞ்சீங்கன்னா 25% சக்ஸஸ். சாவுங்கிற நேரத்தை செஞ்சீங்கன்னா 0% சக்ஸஸ். இப்போ இந்த 5 பட்சிக்கும் உங்களுக்கு நீங்கள் எந்த ராசி, எந்த நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பட்சி, அன்னைக்கு பார்த்து நீங்கள் வந்து அந்த டைமில் பார்த்து அந்த காரியங்களை செஞ்சீங்கன்னா காரியம் சக்ஸஸ் ஆகும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. அஸ்ட்ராலஜி, ப்ரெடிக்ஷன், ரெமடிஸ் இந்த பஞ்சபட்சியை கற்றுக்கிறதுனால என்னை கான்டாக்ட் பண்ணலாம். என்னுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் இருக்குது. 9952615649.